தலையில் அளவுக்கு அதிகமாக தண்ணீர் கோர்த்து கொள்வதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். தொடர்ந்து தலை குளிப்பதாலும் மழை நீரில் நீண்ட நேரம் நனைவதாலும் தலையில் நீர் கோர்த்து கொள்கின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியின்மை, புகை மற்றும் காற்று மாசடைந்த இடங்களில் நீண்ட நேரம் இருப்பதாலும், மழை மற்றும் பனி காலங்களில் இரு சக்கர வாகனங்களில் அதிக தூரம் செல்லும் போது தலைக்கு எந்தவித பாதுகாப்பும் செய்து கொள்ளாமல் செல்வதாலும் தலையில் நீர் கோர்த்து கொள்கின்றது. இதனால் வைரஸ் பரவுவதற்கும் பாக்டீரியா தொற்று ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. தலையில் நீர் கோர்த்து கொள்ளும் போது மூக்கடைப்பு, தலைப்பாரம், இருமல், சளி தொல்லை போன்றவற்றோடு தொடர்ந்து தும்மலும் வரக்கூடும். தலை குளித்துவிட்டு சரியாக துவட்டாமல் வருவதால் அடிக்கடி நீர் கோர்த்து கொண்டு தலைவலி ஏற்படுகின்றது. தலையை காய வைக்க குறைந்தது 5 நிமிடமாவது ஒதுக்கினால் மட்டுமே இப்பிரச்சனையை தவிர்க்க முடியும். தலையில் நீர் கோர்த்து கொள்வதற்கும் மூளைக்கு செல்லும் நரம்புகளுக்கும் பாதிப்புகள் உள்ளாகும் ஆபத்து உள்ளது. இதனால் தோலின் உள் உறுப்புகள் செயலிழக்க நேரிடும். எனவே தலையில் அதிகமாக நீர் தங்குவதனால் ஏற்படும் சைனஸ் தொடர்பான தும்மல், இருமல் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் சரியான தூக்கம் அவசியம். இவர்கள் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் நீர் கோர்க்காமல் இருப்பதற்கான வழிகள்: தலையை காய வைத்தும் நீர் கோர்த்து கொண்டிருந்தால் கொதிக்கும் நீரில் நுணா இலை, நொச்சி இலை, எருக்கம் இலையை போட்டு வேதி பிடிக்கலாம். கொதிக்கும் நீரில் செங்கல் போட்டு அந்த ஆவியை நன்கு முகர்ந்து உள்ளிழுக்கலாம் அல்லது நீட்டு மஞ்சள் தீயில் காண்பித்து முகரலாம். இவ்வாறு மாதம் 3 முறை செய்து வர தலையில் நீர் கோர்க்கும் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.